சைனா ஒரு இப்படிப்பட்ட சாலையை உருவாக்குகிறது, அங்கு மனிதர்கள் வாகனம் ஓட்டுவது தடையாகும். சைனா கவனிக்கிறது, தொலைதூர பயணத்தால் டிரைவர்களுக்கு நடுநடுவில் ஓய்வெடுக்கப்படுகிறது மற்றும் மனிதர்களின் தவறால் விபத்துக்குள்ளாகிறது என்று. இதனால் இவர்கள் உருவாக்குகிறார்கள் ஜூகுவான் மிங்ஷுய் கிரீன் டிஜிட்டல் ஸ்பெஷல் ஹைவே. இங்கு அறுநூற்றுக்கும் மேற்பட்ட hydrogen powered self driving truck ஓடும். இது மனிதர்களின் உதவி இல்லாமல் முழுக்க முழுக்க ஏஐ மூலம் இயங்கும் வாகனங்களாகும். இதனால் எந்தவித ஓய்வும் இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகனங்களை இயக்க முடியும். அது மட்டுமின்றி சாலைகளில் மனிதர்கள் இல்லாத காரணத்தால் வாகன விபத்துகளும் நடக்காது. சைனாவின் தொழில்நுட்பத்துக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு தான் சியாமியின் ஸ்மார்ட் ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரி ஒரு வருடத்தில் ஒரு கோடி போன்களை தயாரிக்கிறது. ஆனால் இந்த ஃபேக்டரியில் ஒரு மனிதர் கூட வேலை செய்வது இல்லை. இங்கே முழுக்க முழுக்க ஏஐ பவர் ரோபாட்ஸ் வேலை செய்கிறது. இங்கிருக்கும் நிறுவனங்கள் ஹோம் டெலிவரிக்காக ரோபாட்களையும் உருவாக்கி பயன்படுத்தி வருகின்றன. இதில் உங்கள் கையை ரேகையை ஸ்கேன் செய்வதன் மூலமே பணப்பரிமாற்றமும் செய்ய முடியும். சைனாவின் இந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.